ஹாய் கலை.
ஹாய். நீங்க தான் பேசணும்.
நான் தான் பேசணும். இப்போ நான் வந்த கலையை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். சாமியும் நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. கருப்பு திருப்தியா மன ரொம்ப மனநிறைவோட சாமி கும்பிட்டாச்சு.
திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு.
நம்ம கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாப்பில் தான் நிற்கிறோம்.
அவங்க அந்த சைடு பஸ் ஏறுவாங்க, நான் இந்த சைடு.
ஆமாம், நான் ஆப்போசிட்டு, இவங்க ஆப்போசிட்டு.
அந்த கவுண்டமணி காமெடியில வரும்ல, ஒரே மந்தையில் இருந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு பாதையை நோக்கி சென்றனங்கிற மாதிரி.
அடுங்க. ஆமாம், அதே டைலாக் தான் எங்களுக்கும் பொருந்தும்.
இவங்க திருப்பூர் ரோடு, நான் கோபிச்செட்டிப்பாளையம் ரோடு.
ஆமாம்,
கிளம்புறோம்.
எல்லாரும்
வர முடியாதவங்களாம் வீடியோல பார்த்து சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க.
ஆமாம்
அதாவது கும்பாபிஷேகத்துக்கு போறது கோடி புண்ணியமாமா. ஆயிரம் முறை கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ண பலன் வந்து கிடைக்குமாமா.
ஆமாம்,
உங்களால முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு போக முடிஞ்சா போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப நல்லது. அஹ் நம்மளுக்கு காசு பணம் அடுத்தது, நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படிங்கறது மட்டும் வேண்டிட்டு வந்துருங்க. Okay okay, bye.
Okay, bye. இந்த வீடியோ உங்களோட நாங்கள் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
Thanks. சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
சப்போர்ட் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. பாய்.
நான் ஒரு டைம் கூட.